பல்துறை சாதனையாளர்களை அறிமுகம் செய்து அவர்களுக்கு விருது வழங்க இருக்கிறோம். ஐயா அவர்கள் திருக்கரங்களால் வழங்க இருக்கிறோம். அதற்கு முன்பாக இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு சேர்த்து வரும் ஒரு சிலருக்கு பொன்னாடை போர்த்திவிட்டு இந்த நிகழ்ச்சி தொடங்குகிறோம். நம் கண்டனூரை சேர்ந்த அண்ணன் திரு ஜி வேதமூர்த்தி அவர்கள் இந்த பூஜை துவங்கிய காலத்திலிருந்து நமக்கு உறுதுணையாக இருந்து இந்த நிகழ்ச்சி சிறப்பு நடத்தி தருகிறார்கள். அவர்கள் காஞ்சிபுரம் ஆஸ்தான பெற்றவர்கள். அதுபோல நம் ஐயா அவர்கள் திருக்கரங்களால் நாதக்குழலிசை நாயகம் என்று விருது பெற்றவர்கள். அவர்களை ஐயா அவர்கள் திருக்கரங்களால் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். திருவேல் முருகனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு. திருவேல் முருகனுக்கு. அடுத்ததாக எங்கள் தந்தையாருடைய உடன்பிறவா சகோதரர் அருள்சிமணி பெங்களூர் சோமன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அருள்சிமணி பெங்களூர் சோமன் அவர்கள் திருச்சி சாமி இல்லத்தில் 40 ஆண்டுகள் தொண்டாற்றி இன்று ஆன்மீக பணியை மனம் ஒன்று செய்து கொண்டிருக்கிறார்கள். திருவே முருகனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு. அடுத்ததாக என் பெரியப்பா ஆவியர் பெரியப்பா அரசோ அவர்களுடைய பேரன் இங்கு இறைவனுக்கும் பாடலுக்கும் சோலையப்பன் எங்கள் அருமை சகோதரி பொன்முடி ஆட்சியர் மகன் சோலையப்பன் அவர்களுக்கு ஐயா அவர்கள் திருக்கரங்களால் பொன்னாடை போர்த்தி மகிழ்கிறோம். இந்த நூலினை பெற்றுக்கொண்ட மாநகராட்சி பொறியாளர் ஐயா இசக்கி அவர்களுக்கு ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். காரைக்குடி மாநகராட்சி அவர்களுக்கு சாருடைய பங்கு மிகவும் குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த நேரத்தில் அவர்களை பலத்த கரவொலியோடு பாராட்டி அவர்களுக்கு பொன்னாடை கௌரவிக்கிறோம். அடுத்ததாக என் அன்பு நண்பன் சென்ற ஆண்டு கல்விவேந்தர் அவார்டு பெற்ற ராமேஸ்வரம் பள்ளியினுடைய தாளாளர் அன்பு நண்பன் தினகரன் அவர்களுக்கு இந்த பொன்னாடை ஐயா அவர்கள் மற்றும் வேல் முருகனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு.
மதுரையிலிருந்து என் அழைப்பை ஏற்று வருகின்றிருக்கும் HDFC வங்கியினுடைய ஹோம் லோன்ஸ் டிபார்ட்மெண்டுடைய ஹெட், என்னுடைய வகுப்பு தோழர் பாலமுரளி சென்ற ஆண்டு மனுநீதி மன்னர் விருது பெற்றார் ஐயா திருக்கரங்களால். இன்று அவர்தான் மதுரைக்கே டோட்டல் ஹெட். ஐயா வாங்கினதுக்கு அப்புறம் இன்னொரு ப்ரொமோஷன் ஆகி இன்று மனுநீதி மன்னராக இருக்கிறார். அவருக்கு ஐயா அவர்கள் திருக்கரங்களால் போடுகிறோம். வேல் முருகனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு. அடுத்ததாக என் அருமை நண்பன், நம் பூஜை ஒவ்வொரு முறை நடத்தும் போதும் மதுரையிலிருந்து எனக்கு அப்போது வழிகாட்டலும் உதவி செய்து கொண்டிருக்கும் அப்போலோ சேட்டிலாக நிறுவனத்தை சேர்ந்த கார்த்திக் முக்கியமான பங்கு என்றால் எனக்கு சென்ற முறை குறுகிய காலத்தில் வெள்ளி வேல் ஒன்று எனக்கு என்னுடைய கூட்டி சென்று மதுரை வாங்கி கொடுத்தார். அவர் வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் இந்த பூஜை மிக பிரபலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அவரை இந்த நேரத்தில் நினைவு மகிழ்ச்சி அடைகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு. சென்ற 2 வருடம் வந்து கார்த்திக் அவர்கள் நம்ம ஐயா அவர்கள் விருது பெற்றவர்.